ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான கதையை தான் கேட்க போறோம். அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு புது வீடு கட்டி அங்க எப்படி ஒரு குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்தாங்கன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் தயாரா இருக்கீங்க தானே? வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு அழகான காட்டுல ராஜுவும் அவங்க குடும்பமும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு ஆசை, காட்டின் நடுவுல ஒரு வீடு கட்டணும். அந்த வீட்டை அவங்களே சொந்தமா தங்க கைப்பட கட்டி முடிச்சு இருக்கணும்னு முடிவு செஞ்சாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு மரக்கட்டைகள், கற்கள் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா சேகரிச்சாங்க. ஒவ்வொரு செங்கலையும் ஒவ்வொரு மரத்துண்டையும் ரொம்ப கவனமா அடுக்கி ஒரு அழகான வீட்டை உருவாக்குனாங்க. அவங்க வீடு கட்டி முடிச்சதும் காட்டுல இருந்த விலங்குகள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க. முதல்ல கொஞ்சம் பயந்தாலும் ராஜு குடும்பம் ரொம்ப அன்பானவங்கன்னு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் எல்லா விலங்குகளும் அவங்க கூட ரொம்ப நண்பர்களாயிட்டாங்க. காலையில எழுந்ததும் ஜன்னல் வழியா குட்டி மான்கள் ஓடி போறதையும் அணில்கள் மரத்துல ஏறுறதையும் பாக்குறதே ராஜுக்கு ரொம்ப பிடிக்கும். காட்டுல வாழ்றது ஒரு தனி அனுபவம். ஒவ்வொரு நாளும் ஒரு புது சாகசம். ராஜு தன் நண்பர்களான விலங்குகள் கூட சேர்ந்து காட்டிலேயே விளையாடுவான். புதுசு புதுசா பூக்களையும் செடிகளையுமே பார்ப்பான். தூய்மையான காற்றை சுவாசிப்பான். மரங்கள்ல ஊஞ்சல் கட்டி ஆடி, ஓடைகள்ல மீன் பிடிச்சு இயற்கை கூடவே வாழ்க்கைய ரொம்ப ரசிச்சான். ஆனா காட்டுல வாழ்றது எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. சில நேரங்கள்ல புயல் வரும், பலத்த மழை பெய்யும். அப்போ ராஜு குடும்பம் ரொம்ப தைரியமா எல்லாத்தையும் சமாளிச்சாங்க. இந்த சவால்கள் அவங்களுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கத்து கொடுத்தது. இயற்கையை எப்படி மதிக்கணும், பாதுகாக்கணும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க வீடு வெறும் வீடு இல்லைங்க, அது ஒரு பாதுகாப்பான புகலிடம். ராஜுவும் அவங்க குடும்பமும் காட்டுல வாழ்ந்ததால இயற்கையோட மதிப்பை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. காட்டுல ஒரு குப்பை கூட போட மாட்டாங்க. புதுசு புதுசா நிறைய மரக்கன்றுகளை நட்டு காட்டை இன்னும் பசுமையாக்குனாங்க. நம்ம வீடு நமக்கு எப்படி ரொம்ப முக்கியம், இந்த காடும் நமக்கு ஒரு வீடு தாங்க, அதை நாம தானே பாதுகாக்கணும் அப்படின்னு ராஜு எல்லாருக்கிட்டையும் சொல்லுவான்.
நம்மளும் அப்படிதானே செய்யணும் குட்டீஸ். பாத்தீங்களா, காட்டுக்குள்ள ஒரு புது வீடு கட்டுறது எவ்வளோ சாகசம், அதே நேரம் எவ்வளோ மகிழ்ச்சி நிறைஞ்சதுன்னு நீங்க பாத்தீங்க தானே? நீங்களும் இயற்கையை நேசிக்கணும், மரங்களை புதுசு புதுசா நட்டு வைக்கணும், நம் பூமியை நாம தாங்க பாதுகாக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்ப லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி குட்டீஸ். அடுத்த இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியில நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.